வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
தொடர்ந்து நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி, கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாத மனிதர்கள் கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடன் சுமை இருக்கு. கடன் தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஏதாவது கோவில் வழிபாடுகள் இருக்கா?
பொதுவாமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா கேது பகவானும் சனி பகவானும். இப்போ ஒரு மனிதன் அதிக கடன் சுமைக்கு ஆளாவதற்கான கிரகம் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்போ ஒரு கடன் அடைக்கிறதுக்கு நமக்கு வந்து யாரு நல்லா இருக்கணும்னா இந்த செவ்வாய் பகவான் முழுமையாக குரு பார்வையோடு இருக்கணும். இந்த செவ்வாயோடு கேதுவினுடைய இணைவோ செவ்வாய் பகவானோடு சனி பகவானுடைய இணைவோ இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எப்பொழுதும் விரய செலவுகளையும் கடன் சுமைகள் அடிக்கடி உருவாக வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் சுய தொழிலில் ஈடுபடுவதற்கு முன்பாக சற்று ஜாதக பரிசீலனை செய்து கொண்டு இறங்குவது நல்லது. சரி, இப்போ இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருப்பவர்கள் கடன் குறையறதுக்கு யாரை வழிபட்டால் சிறந்த பலனை பெறலாம் என்றால் திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மன். இந்த திருவேற்காட்டு கருமாரி அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது கடன் சுமை படிப்படியாக குறையும். இந்த ஆலயம் நீங்கள் செல்ல செல்ல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த ஆலயம் புறப்படுவதற்கு முன்பாக நீங்கள் ஒரு சில பொருட்களை தயார்படுத்தி வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா இரத்த நிறத்திலான குங்குமம் ஒரு 100 கிராம், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் பாக்கெட் ஒரு 100 கிராம், அதுக்கப்புறம் அந்த ஆலயத்திலேயே அம்பாளுக்கு நேர் எதிர்புறத்தில் வந்து இப்பொழுதைக்கு துர்க்கை இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான அரளி புஷ்பம், அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்திலான புஷ்பம், இதை எடுத்துட்டு போறீங்க. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை காலையில் 6லிருந்து 7 மணிக்குள்ள திருவேற்காடு நீங்கள் போகும் பொழுது ஆலயத்திற்கு முன் பகுதியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புற்று கோவில் என்பது இருக்கும். இந்த புற்று கோவிலில் அம்பாள் வந்து நாக வடிவாகவும் விநாயக பெருமான் வந்து சர்ப்ப குறியீடோடு காட்சி தருவார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த புற்றின் மேல் மஞ்சள் குங்குமத்தை மனதார கடன் தீரணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுங்கன்னா தூவிட்டு ஒரு 7 முறை வலம் வந்து விநாயகருக்கு அருகம்புல்லையும் நம்ம வந்து கொடுத்து அர்ச்சனை பண்ணணும். இது வந்து முதல் விஷயம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக திருவேற்காடு கருமாரி அம்மனுடைய சன்னதிக்கு சென்று மஞ்சள் நிற அந்த புஷ்பத்தை அம்பிகைக்கு தந்து நீங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அம்பாளுடைய சன்னதியில அர்ச்சனை முடிந்ததற்கு பிறகு நேரா துர்காவினுடைய சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில வந்து அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரளி புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மூன்று விஷயத்தை மறக்காம பண்ணிட்டு அந்த ஆலயத்துல ஒரு 18 நெய் தீபம் அல்லது 18 விளக்கெண்ணெய் தீபம் துர்கா சன்னதிக்கு முன்பாகவே ஏற்றலாம். அப்படி ஏற்றி உங்களுடைய கடன் குறைய வேண்டும் என்று மனதார வேண்டினால் படிப்படியாக கடன் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா செவ்வாய் பகவான் என்ற கிரகமும் கேது சனி என்ற கிரகமும் முழுமையாக நீச்சம் பெற்று நம்மளுடைய பாவங்களை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்வரூபமாக அங்க அம்பிகை விளங்குறாங்க. என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதனுக்கு பல கோடிகள் கடன் இருந்தாலும் அந்த கடனை வந்து பனி போல குறைக்கிறதுக்கான ஒரு வாழ்வியல் எளிமையான பரிகாரம் என்பது திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயம்தான். ஸோ திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயம் சென்றாலே கடன் சுமையிலிருந்து படிப்படியாக குறைப்பதையும் இந்த புற்று விநாயகர் புற்று வடிவாக இருக்கக்கூடிய சர்ப்ப பிரதிஷ்டைகளின் ரூபமாக இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அம்பிகைக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த பொருளையெல்லாம் தானம் கொடுத்து வணங்குகின்ற பொழுது மேலும் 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 நன்மை அடையலாம். இதுல ஒரு சிறு குறிப்பு என்னன்னா, இந்த ஆலயம் நீங்க செவ்வாய்க்கிழமையில காலையில போயிட்டு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அன்றைக்கு யாராவது ஊனமுற்றவர்கள் உங்களுடைய கண்ணில் தென்பட்டால் அவர்களுக்கு உணவு தானத்தை வாங்கி வழங்கி விடுங்கள். அப்படி தென்பட்டு அவருக்கு நீங்க உணவை கொடுத்துட்டீங்கன்னா அதுதான் பிரபஞ்சத்தின் விதி. அப்படி பார்த்து நீங்க கொடுத்ததற்கு பிறகு நீங்கள் என்ன பிரார்த்தனை வேண்டினீர்களோ அது முழுமையாக வெற்றி பெறும். அடுத்த முறை நீங்கள் ஆலயத்திற்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதை, மன ரீதியாக மிகப்பெரிய அளவில் நீங்க மாறி இருக்கிறத, குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை நிலவி இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். அடுத்த செவ்வாய்க்கிழமை செல்லும் பொழுது நிறைந்த சுமங்கலிகினுடைய ஆசீர்வாதமோ அல்லது அவர்கள் கையால் பிரசாதம் பெறக்கூடிய நிகழ்வையோ அம்பிகை அற்புதமாக நிகழ்த்துவாள். இப்படி நடந்துருச்சுன்னாவே உங்களுக்கு அவளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா இருக்குன்றத நம்ம சமிக்கையில தெரிந்து கொள்ளலாம். முதல் வார செவ்வாய்க்கிழமையில நமக்கு ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள் நம்மிடத்தில் யாசகம் கேட்டு கொடுத்தால் நமக்கு கடன் தீர போறதுன்னு அர்த்தம். இரண்டாவது வார செவ்வாய்க்கிழமையில நமக்கு லைஃப்ல வந்து சுமங்கலி பெண்ணால் ஒரு பிரசாதமோ அல்லது கோவிலுக்கு செல்லும் பொழுது சுமங்கலி பெண்ணை வந்து பார்க்க வேண்டிய நிர்பந்தம் கோயில் உள்ளே நுழையும் பொழுது ஏற்பட்டாலோ நமக்கு சக்சஸ். இந்த திருவேற்காடு கருமாரியம்மனை ஒரு 8 வார செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நான் இப்ப சொன்னது போல 3 நபருக்கும் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நல்ல பலன் இருக்கும். திருவேற்காட்டில் நான் உணர்ந்து வியந்த இந்த முப்பெரும் தெய்வங்களை நீங்க வழிபட்டா கடன் சுமையிலிருந்து விலகலாம். இப்போ சென்னையில திருவேற்காடு இருக்கு, மற்ற ஊர்களில் இருப்பவர்களுக்கெல்லாம் என்ன விஷயம், எப்படி நாங்க பண்றதுன்னு ஒரு கேள்வி வரலாம். அப்படிப்பட்டவர்கள் உங்க ஊருக்கு அருகாமையில புற்றோடு மாரியம்மன் என்ற பெயரில் எந்த அம்பிகை இருந்தாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து வழிபடுங்க. கட்டாயமா கடன் சுமை குறையும், வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது அன்னதானம் வாங்கி கொடுக்க சொன்னீங்க இல்லையா? ஏழை எளியோருக்கு, ஊனமுற்றோர்களுக்கு முதல் வாரம் கொடுக்குறாங்க. இதுக்கு நம்ம சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம்னு தனியாக செஞ்சு எடுத்துகிட்டு போகணுமா?
பொதுவாமா ஆலயங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியம் அப்படின்றத நம்ம தாராளமாக வணங்கலாம். இந்த இடத்துல நான் எதன் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கடவுள்கிட்ட கர்மா தீரணும், கடன் குறையணும்னு நம்ம சங்கல்பம் வைக்கிறோம். அந்த கர்மா என்பது உடனடியாக மாறுவது என்பதை விட அதை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளை தான் நமக்கு இறைவன் கொடுப்பார். அப்போ இந்த திருவேற்காடு கருமாரியம்மனை நம்ம வணங்கி வரும்பொழுது அந்த அம்பாள் அந்த சனியினுடைய தாக்கத்தையும் கேதுவுடைய தாக்கத்தையும் குறைப்பதற்கு ஒரு வயதானவரோ அல்லது ஊனமுற்றவரோ நம்மிடம் யாசகம் கேட்கக்கூடிய ஒரு சூழலை அவ நிச்சயமா உருவாக்குவாங்க. அப்போ நீங்க அந்த அன்னதானத்தை ஏதோ ஒரு அடிப்படையில், அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டா கூட அது இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையில் நீங்க வாங்கி அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது கட்டாயமா நன்மை கிடைக்கும். நீங்க பிரசாதம் ஆலயத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு விநியோகம் பண்ணணும்னாலும் தாராளமா பண்ணலாம், அதுல எந்த தவறும் கிடையாது.
நிச்சயமா கடன் சுமை குறையறதுக்கு ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியாதா அப்படின்னு தவிக்கிற எல்லாருக்கும் இது ஒரு வரப்பிரசாதமான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அருமையான தகவல், நன்றி.
நிச்சயமாமா இதை தொடர்ந்து நல்லா ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்த பரிகாரமா. இறைவன் எல்லா விதத்திலும் நன்மை அளிக்கட்டும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.